ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை மகளை டார்ச்சர் செய்யும் அப்பா. என்னை விட்டுருங்க என கெஞ்சும் மகள். உனக்கு முப்பத்தி நாலு வயசாயிருச்சு, நினைவிருக்குதா என்று அப்பா அவளிடம் கேட்டபொழுது சுகந்தி அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தாள். சற்று ஆத்திரத்துடன் தலையை திருப்பி அப்பாவை பார்த்து முறைத்தபடியே அதுக்கு என்ன என்று கேட்டாள். அப்பா பேப்பர் படிப்பது போல தலை கவிழ்ந்து உட்கார்ந்திருந்தார். அது ஒரு தந்திரம், சீண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் செயல். அலுவலகத்துக்கு நேரமாகி விட்டது என்பதால் அப்பாவோடு சண்டை போட அவளுக்கு விருப்பமில்லை. கிளம்புகிற நேரம் பார்த்துதான் அப்பா எப்பொழுதும் இந்த திருமண பேச்சை ஆரம்பிப்பார். தன்னை குத்தி காட்டுவதற்குத்தான் அப்படி சொல்கிறார் என ஆரம்ப நாட்களில் தோன்றியது. ஆனால் கேட்டு கேட்டு சலித்து போய் லைட் லாம்ப் எரிந்து கொண்டிருக்கிறது, கேஸ் அணைக்கப்படவில்லை என்பது போல நினைவூட்டும் குரலாகவே அது மாறிவிட்டது. அவள் தனக்குள் முப்பத்தி நான்கு வயதானதை உணரவே இல்லை. பள்ளி வயது வரைதான் வளர்ச்சியை அவளால் துல்லியமாக உணர முடிந்தது. கல்லூரியில் நுழையும் பொழுது சட்டென தான் நிறைய வயது அடைந்து விட்டதைப் போல உணர்ந்தாள். நான்கு ஆண்டு இன்ஜினியரிங் படிப்பு படிப்பு முடிக்கும் வரை அவளுக்கு வயது தெரியவே இல்லை. வருஷம்தான் ஓடி இருந்தது. வேலைக்கு பெங்களூர் போய் அங்கிருந்து மும்பை மாறி பின்பு அங்கிருந்து ஒன்றரை வருஷம் அமெரிக்கா சென்ற பொழுதுதான் தனக்கு வயது அதிகரித்திருப்பதை அவரால் உணரவே முடிந்தது. அப்போதும் கண்ணாடி வயதை காட்டி கொடுக்கவே இல்லை. திடீரென அப்படியொரு உணர்ச்சி அவளுக்குள் உருவானது. இன்னும் துல்லியமாக சொல்லப்போனால் ஒரு நாள் சாப்பிடப் போகிற நேரத்தில்தான் அது அவளுக்குள் எழுந்தது. மணி இரண்டை கடந்து திடீரென உடனே கேண்டீனுக்கு போய் சாப்பிட வேண்டும் போல் அவளுக்கு பதற்றமானது. வேலையை முடித்துவிட்டு எழுந்து கொள்வோம் என நினைத்தால் அவளால் முடியவில்லை. ச்ச, எதுக்கு இவ்வளவு அவசரம், பசிச்சாத்தான் பசிக்கட்டுமே என்றால் உடல் கேட்க மறுத்து அவளின் கைகள் நடுங்க துவங்கிவிட்டது. அப்பொழுதுதான் தனக்கு முப்பத்தி ரெண்டு வயது என்பதை சாந்தி உகர்ந்தாள். பசி வந்தவுடன் திடீரென வயதாகிவிட்ட உணர்வு வருவது அவளுக்கு மட்டும் தானா, இல்லை பலரும் அதை அனுபவித்திருப்பார்களா? சுகந்தி யாரிடமும் இதை பற்றி பேசிக்கொள்ளவே இல்லை. அவளுக்கு மட்டும்தான் அப்படி தோன்றியது. கேண்டீனில் நிறைய கூட்டம். எது உடனே கிடைக்குமோ அதுவே போதும் என அவளுக்கு தோன்றியது. தயிர் வடை வாங்கி கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள். எப்படி அதை சாப்பிட்டாள் என அவளுக்கு தெரியவே இல்லை. ஆனால் சாப்பிட்டு முடித்திருந்தாள். படியேறி அலுவலகத்தினுள் போய் தனது நாற்காலியில் உட்கார்ந்த பொழுது அவளுக்கு அலுப்பாகத்தான் இருந்தது. திடீரென தனது கால்கள் மரத்து போய் உடல் ஒரு கற்பாறையாக மாறிவிட்டது போல அவளுக்கு தோன்றியது. கை கால்களை உதறிக்கொண்டாள். சுற்றிலும் திரும்பி பார்த்தாள்.
எதிரே உட்கார்ந்து சிரித்து கொண்டிருந்த கேசவ் உட்பட அத்தனை பேருக்குமே வயதாகித்தான் இருந்தது. பலரும் வயதை மறைக்க பார்க்கிறார்கள். சிலர் வயதை ஒரு ஆயுதம் போல கையாள்கிறார்கள். சிலர் வயதை காட்டி யாசிக்கிறார்கள். அன்று வீடு திரும்பிய பொழுது தனக்கு அறுபது வயது போல் ஆகிவிட்டது என சுகந்திக்கு தோன்றியது. அவள் படுக்கையில் விழுந்து அழுதாள். ஆனால் எதற்காக அழுகிறோம் என அவளுக்கு தோன்றவே இல்லை. பின்பு எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு வெளியே போய் சாப்பிட்டு வரலாம் என ஆட்டோ எடுத்துக்கொண்டு பெசன்ட் நகர் வரை கிளம்பினாள். வாசல் வரை சென்றவளுக்கு திடீரென சாப்பிட வேண்டாம் போல் தோன்றியது. கடற்கரைக்கு நடந்து போய் உட்கார்ந்து யாஸ் யோசிக்க ஆரம்பித்தாள். திடீரென ஊருக்கு போய் ஒரு வாரம் இருந்துவிட்டு வரலாம் என அவளுக்கு தோன்றியது. ஊரிலோ அண்ணி சாப்பிடும் போடும்போது அவளிடம் வேண்டுமென குத்தலாக பேசுவாள். சில வேளைகளில் சுகந்தியும் பதிலுக்கு சூடு போட்டது போல ஏதாவது சொல்லிவிடுவதுண்டு. அன்று ஒரு முறை அவள் சொன்ன பதிலை கேட்டு அண்ணி அழுது கொண்டே உள்ளே நுழைந்து ஆர்ப்பாட்டமே பண்ணிவிட்டாள் வீட்டில். அவளுக்கு தன்னை விட இரண்டு வயது குறைவுதான். திருமணமாகி குழந்தைகள் பெற்றுவிட்டதால் அது பெரிய தகுதியாகிவிட்டது போல. சுகந்தி அதன் பிறகு அண்ணன் வீட்டுக்கு போகவே இல்லை. அவளது தம்பி லண்டனில் வசிக்கிறான். அவனுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது. அவன் மனைவியின் உறவினர்கள் திருவான்மியூரில் இருந்தார்கள். ஆகவே அவனும் அங்கேயே ஒரு புது வீடு வாங்கி கொண்டான். ஒரு முறை கூட அந்த புது வீட்டிற்கு சுகந்தியை அழைக்கவே இல்லை அவளின் தம்பி. வயதானதால் உறவுகள் கூட விட்டு விடுவார்களோ? எல்லா அப்பாக்களும் பெண் குழந்தை பிறந்தவுடனே திருமணத்தை பற்றி கனவு காண துவங்கி விடுகிறார்கள். சுகந்தியின் அப்பாவும் நல்ல கணவன் கிடைக்க வேண்டுமே என்ற பதைபதைப்பு அவர்களுக்குள் சொட்டு சொட்டாக நிரம்பியது. யாராவது ஒருவன் அவளை கட்டிக்கொள்ள நிச்சயம் வந்து சேர்வான் என்பது அவளின் அம்மாவின் எண்ணம். அப்பா அப்படி நினைக்கவில்லை. அவருக்கும் பிடிக்கணும், சுகந்திக்கும் பிடிக்கணும், வசதியாகவும் இருக்கணும், படித்த ஒழுக்கமும் நல்ல மாப்பிள்ளை வேண்டும் என அவராக ஒரு பிம்பத்தை மனதிற்குள் உருவாக்கி வைத்து கொண்டிருந்தார். கல்யாணத்தை செய்து கொள்ளலாம் என அவளிடம் கேட்ட பொழுது கல்லூரியில் படிக்கும் பொழுதே கல்யாணம் செய்துவிட்டு படிக்கலாமா என கூட அவளுக்கு தோன்றியது. ஆனால் வேலைக்கு செல்ல ஆரம்பித்த பிறகு எதற்கு கல்யாணம் என நினைக்க ஆரம்பித்தாள். அமெரிக்கா போய் வந்த பிறகு தனியாக வாழ்வதுன்னு முடிவு செய்து விட்டாள். அப்பா அதை புரிந்து கொள்ளவில்லை. சில வேளைகளில் அவளுடன் சண்டையிட்டார். சில வேளைகளில் அழுதிருக்கிறார். ஆண்களுக்கு அழுகையும் ஒரு தந்திரம்தான். ஆனால் சுகந்தி பொருட்படுத்தவே இல்லை. அப்பா அவளுடன் மாத கணக்கில் பேசாமல் இருந்திருக்கிறார். அப்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை என்பது போல வைராகியமாக இருந்தாள். பின்பு ஒரு நாள் அவராக அலுவலகம் தேடி வந்து இனி தான் அவளிடம் திருமண பேச்சை எடுக்க மாட்டேன் என சொன்னார். எதற்காக என சுகந்தி கேட்டுக்கொள்ளவே இல்லை. அப்பாவை அழைத்து கொண்டு போய் அடையாறில் கண் பரிசோதனை செய்து புது கண்ணாடி வாங்கி தந்தாள். அன்றிரவு சாப்பிடும்போது புது கண்ணாடி அணிந்தபடியே தலையில நிறைய நரைமுடி வந்துருச்சு, அதுக்கு மையடிச்சுக்கோ என கூறவும் எதுக்குப்பா என கேட்டாள். இல்ல நரைமுடி தெரியுதில்ல. தெரிஞ்சாதான் தெரியட்டுமே, அதனால எனக்கு ஏதாவது ஆகப்போதா? இல்ல சும்மா உன் நல்லதுக்கு தான் சொன்னேன். என் நல்லது பத்தி எனக்கு தெரியும்பா. அப்போ அப்பா எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா? இல்ல நான் கேட்குற மாதிரி நீங்க எப்பதான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க? இப்படி பேசுறீல்ல, உன்னை படிக்க வச்சதுதான் என்னோட தப்பே. உங்களை நான் மதிக்கிறதுக்கு அது ஒன்னே ஒன்று தான் காரணம். இல்லை இப்போவே உனக்கு முப்பத்தி மூணு ஆயிருச்சு, அதுக்கு என்ன எனக்கு? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாம்னா? வாழ்க்கைனா என்ன? கல்யாணமா? உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அம்மா ஒன்றும் நிறைவா வாழ்ந்துடலையே, அவ தான் அல்பாயுசில் போயிட்டால. அது மாதிரி தான்ப்பா, அதனால தான் நான் இப்படியே இருக்கேன். இப்படியே இருந்து விட முடியாதுமா. ஏன்? நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், திருமணம் செஞ்சதுனால எப்படி சீரழிஞ்சு போயிருக்காங்க தெரியுமா? அப்படித்தான் நானும் சீரழிஞ்சு போகணும்னு ஆசைப்படுறீங்களா நீங்கள்? இல்லை சுகந்தி, வயசு போனால் வராது, அதனால் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படுறதில்லப்பா. இல்லை ஐம்பது வயசுல உன்னை யாரு கட்டிக்கிடுவா சொல்லு? எதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கணும்? போதும் லைஃப்னு செத்து போயிடுவேன். இதெல்லாம் விதாண்டவாதம். கல்யாணம், புருஷன், புள்ளை கிட்டிங்க கூட வாழ்றது தான் நிறைவான வாழ்க்கையா? சரி விடு, இனிமேல் இதை பற்றி பேசினா என்னை செருப்பாலேயே அடி என அப்பா பாத்ரூமுக்குள் போய் கதவை மூடிக்கொண்டார். மணிக்கணக்கா கழிப்பறையில் உட்கார்ந்திருப்பதால் அவரது கோபம் புரிந்து கொள்ளப்படும் என நினைப்பது முட்டாள்தனம். நேரடியாக அவளிடம் அறிவுரை சொல்லி கேட்காமல் போய்விட்டால் உறவினர்கள் மூலமாகவும் அலுவலக நண்பர்கள் மூலமாகவும் அப்பா இதை பேச துவங்கிவிட்டார். சுகந்திக்கு கேட்டு கேட்டு அலுத்து போய் இருந்தது. அப்பாவை தன்னோடு வந்து இருக்கும்படி அவள் அழைத்திருந்ததால் தான் இதெல்லாம் நடக்குது என நினைத்து கொண்டாள் சுகந்தி. அவளின் அப்பாவோ வந்து தங்கும்படி சொல்லியதும் அவள் நீ யாரையாவது லவ் பண்றியா என மறுபடியும் ஆரம்பித்து விட்டார். அப்பா இப்படி என்றாவது கேட்பார் என பல வருடங்களாக அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ஆகவே அதை கேட்ட பொழுது முறைத்தபடியே இல்லை என சொன்னாள். யாரா இருந்தாலும் சொல்லு, பரவாயில்ல, அவனை பேசி முடிச்சு உனக்கு கட்டி வைக்கிறேன். ஏன்பா கல்யாணம் பண்ணிக்கிட எனக்கு தெரியாதா? சரி, ஏன் தான் கல்யாணம் வேண்டாங்கிற? வேண்டாம்னு நான் சொல்லலையே. அப்போ பண்ணிக்க வேண்டியதானே? எனக்கு பண்ணிக்கிடணும்னு தோணலை என்று சுகந்தி ஆணித்தரமாக சொன்னார். அப்போ வேண்டாம்னு தானே அர்த்தம்? அது நீங்களா கற்பனை பண்ணிக்கிறது. கல்யாணம் பண்ணி இருந்தீனா இந்நேரம் உன் மக ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்திருப்பா. அதை பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல. அதான் உன் மகங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தியை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்களே, அதை கண்குளிர பார்க்குறீங்களே, அது போதாதா?
சரி போ, ஒத்த குரங்கா திரி, யாரு உன்னை கேட்கறது என ஆத்திரப்பட்டார் அப்பா. சுகந்தி அன்றைக்கு அழுதாள். அப்பா அதை எதிர்பார்க்கவில்லை. அவளை சமாதானப்படுத்தியபடியே ஆறுதல் சொல்வதைப் போல சொன்னார். சரி, ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போய் பார்க்கலாமா? கவுன்சிலிங் எடுத்துக்கிறியா? எதுக்குப்பா, எனக்கு என்ன பைத்தியமாப்பா பிடிச்சிருக்குது? அதுக்கில்ல, இது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அதனால தான் கேட்குறேன். அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கள வயசு முப்பத்தி நாலு ஆச்சுன்னு, நான் முத்துன கேஸ், அதனால தான் அழுதுகிட்டு இருக்கேன். அப்பா பதில் எதுவும் சொல்லவில்லை. நியூஸ் பேப்பரை பிரித்து கொண்டு படித்து கொண்டிருந்தார். அன்றிரவு அவர்கள் இருவரும் சாப்பிடவில்லை. நைட்டு உறங்க சென்றார்கள். காலையில் எழுந்து பார்த்த பொழுது சுகந்தியின் அப்பா வீட்டில் இல்லை. வீடு முழுவதும் தேடினாள். டேபிள் மேல் ஒரு காகிதம் இருந்தது. அதில் நான் ஊருக்கு போவதாக எழுதி வைத்திருந்தார். அதை கிழித்து போட்டுவிட்டு தனக்கு இந்த உலகில் யாருமில்லை என முடிவு செய்து கொண்டவளாக சுகந்தி அலுவலகம் போய் வந்தாள். ஒரு நாள் சட்டென ஒரு அபத்தமாக தோன்றியது. பஸ்ஸில் வரும் பொழுது தன்னை மீறிக்கொண்டு அழத் துவங்கிவிட்டாள். பேருந்தில் அத்தனை பேர் முன்னாலும் தான் அழுவதை பற்றி அவள் கண்டு கொள்ளவே இல்லை. வயதானால் எல்லாவற்றையும் மறைத்து கொள்ள வேண்டுமா என்ன என்று அவள் மனதில் எழுந்தது ஆணித்தரமாக. அப்பாவின் விருப்பு வெறுப்புகளை மகளும் புரிந்து கொள்ளவே இல்லை. மகளின் விருப்பத்தையும் அப்பா கடைசி வரை ஏற்றுக்கொள்வதாகவே இல்லை இந்த கதையில். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.